வணக்கம் டியூப் தமிழ் நேயர்களே, இன்னொரு எபிசோட். இன்னைக்கு செய்ய போகிற ஃபுட் வந்து சீ ஃபுட், அதாவது கலமாரிஸ் ஓ Squid செய்ய போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன்னு பாருங்க எப்படி செய்கிறாங்க. ஓகே, ஸோ கலமாரியும் ஷ்ரிம்மும் இருக்குது, ஒன்றும் க்ளீன் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இதை வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கலமாரி தான் முக்கியம். அந்த டியூப், கலமாரின்ற டியூபை பிக்கக்கூடாது, கட் பண்ணக்கூடாது, அப்படியே முழுசாக வேணும். அந்த தலை க கணவாயின் அந்த தலை இறால் எல்லாத்தையும் வடிவாக நார்மலாக நார்மல் வேயில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. Okay, first step. Okay, கலமாரியை இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் அந்த கலமாரின்ற தலையை இப்படி சின்ன சின்ன பீஸுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இறாலும் க்ளீன் பண்ணி அதையும் ஸ்மால் ஸ்மால் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் முக்கியம் வந்து இந்த கலமாரி டியூப் தான். இந்த டியூபை கட் பண்ணக்கூடாது, அப்படி முழுசாக வச்சுருக்கணும். ஓகே, இதை இப்போ இதைத்தான் இப்போ ஃபில் பண்ண போகிறோம். இந்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பை காட்டுறேன். கலமாரி ஃபில்லிங்ஸு இப்போ ஸ்டார்ட் பண்ண முதல், ஃபில்லிங் ஸ்டார்ட் பண்ண முதல் அதுக்கு தேவையானது கொஞ்சம் ஆனியன், இஞ்சி இஞ்சி எப்படி ஸ்மால் ஸ்மால் பீஸாக வெட்டி எடு வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் உள்ளி, ஒரு ரெண்டு மூணு பல்லு உள்ளி, எங்களோட பெப்பர்ஸ் க்ரீன் அண்ட் ரெட் அதையும் சரியான சின்ன சின்ன டைஸ் பண்ணிக்கொள்ளுங்க சின்ன பீஸாக. அடுத்தது க்ரீன் பீ, அடுத்தது எங்களோட வெங்காய தண் தண்டு, ஆனியன், க்ரீன் ஆனியன். அதே நேரத்தில் உரைப்புக்கு கொஞ்சம் உரைப்பு மிளகாய் சின்ன. ஓகே, கொஞ்சம் ஒரு பேன் எடுத்து இந்த பேனுக்குள்ளே கொஞ்சம் ஒலிவ் ஆயில், உங்களுக்கு ஒலிவ் ஆயில் விருப்பம் இல்லாட்டி போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் பட்டர் இல்லாட்டி மாஜரின் போட்டுட்டு வெங்காயத்தை முதல் போடுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க வெங்காயத்தை. ஃபஸ்ட்டாக ஓகே, வெங்காயம் வந்து லைட்டாக வெங்காயம், உள்ளி, இஞ்சி வதங்கி கொண்டு வரணும். வதங்கி கொண்டு வர அந்த வட்டி வச்ச அந்த கணவாயை முதல் போடுங்க. போட்டுருங்கோ. பிறகு போடுங்க இறாலை, வட்டி வச்ச இறாலை. முதல் இது ரெண்டையும் வட்டி வாஸ் டோஸ்ட் பண்ணி எடுங்கோ.
கொஞ்சம் பிளாக் பெப்பரும் சொட்டு கொஞ்சம் சால்ட்டும் போட்டு முதல் இது ரெண்டையும் வடிவாக டோஸ்ட் பண்ணி முதல் எடுத்துருவோம். இவர் மெல்லமாக வதங்கி கொண்டு வர வதங்கி கொண்டு வர இன்னும் வடிவாக முடியலை. வதங்கி கொண்டு வரைக்கல கொஞ்சம் செத்த மிளகாய் தூள், தனி செத்த மிளகாய் தூள் உங்களுக்கு விரும்பினால் உங்களுக்கு விரும்பினால் உங்களுக்கு எங்கட கறி சிமெல் தேவையண்டா எங்கட கறிக்கு போடுற தூளையும் கொஞ்சத்தை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம் விரும்பினால் மட்டும். இல்லையண்டா தனி செத்த மிளகாய் தூள் உரைப்புக்காண்டி ஒரு கொஞ்சத்தை போட்டுருங்க. ஓகே, கலமாரியும் இறாலும் வடிவாக வதங்கி கொண்டு வரணும். இப்போ இதில் இந்த ஸ்டேஜில் வச்சு நீங்கள் போடுங்க. நீங்கள் வெட்டி வச்சிருக்கிற அந்த மரக்கறி, அதாவது பெப்பர்ஸ், கிரீன் பீ, கொஞ்சம் கிரீன் ஆனியன், உரைப்பு மிளகாய் திருப்பி கொஞ்சம் இதையும் போட்டு ஒருக்கா லைட்டாக ஒருக்கா டோஸ்ட் பண்ணி எடுப்போம். மரக்கறிக்கும் நாங்கள் உப்பு ஒன்றும் போடையில் பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் உப்பும் மிளகும் கொஞ்சம் ஆட் பண்ணி கொள்ளுங்க. அப்போ ஆட் பண்ணுறதுக்கு முதல்ல முதல்ல டேஸ்ட் பண்ணி பாருங்க. கொஞ்சம் இவரும் மரக்கறியும் சீ ஃபுட்டும் வடிவாக வதங்கி வந்தாச்சு. இப்போ உங்களோட ஹீட்டை ஆஃப் பண்ணிடுங்க. இனி என்ன செய்ய போறீங்க, இதுக்குள்ள நாங்கள் ரைஸ் போட போகிறோம். ரைஸ் வந்து பச்சை ரைஸை போடாமல், உங்களுக்கு ரைஸை நான் காட்ட தேவையில்லை, ரைஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஹாஃப் அரைவாசி குக் பண்ணினேன், அரைவாசி சமைச்ச அரிசி சோறு இதுக்குள்ள ஆட் பண்ண போகிறோம். ஃபுல் குக்கை போனீங்கன்னா ரைஸ் வந்து சரியாக கரைஞ்சி போயிடும். கரைஞ்சி என்ன ஃபில் பண்ண போகிறோம் கணவாய்க்குள்ள, கரைஞ்சி எல்லாம் இதாக வந்துடும், கட்டியாக வந்துடும். இப்படி அரைவியல் அவிச்ச ரைஸை இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுங்க. வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃபில் பண்ணுற கலமாரி டியூபுக்கு ஃபில் பண்ணுற ரைஸ் ரெடியாக இருக்குது. இனி இதை இப்போ ஃபில் பண்ண போகிறோம் கலமாரி டியூபுக்கு. ஓகே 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 நாங்களே இப்போ கலமாரியை ஃபில் பண்ண போகிறோம். கலமாரி எடுங்கோ, எடுத்து அந்த டியூபுக்கு இது ஈஸி, இது ஹார்ட் ஒர்க் இல்லை, ஈஸி ஒர்க். இதுக்குள்ள நீங்கள் செய்து வச்சிருக்க அந்த ரைஸை மெல்ல மெல்லமாக இதுக்குள்ள போட்டு எவ்வளவு எவ்வளவு ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளவு ஃபில் பண்ணுங்க.
ஓகே, எடுத்துட்டு இதுக்குள்ள அந்த டொப்பில் நான் வளமையாக காட்டுற மாதிரி வளமையாக காட்டுற மாதிரி அதில் ஒரு ஒரு டூத்பிட் பல்லு குத்துற குச்சி உண்டை இதில் இப்படி குத்துருவோம். இப்படி இப்படி இல்லை எவ்வளவு ஃபில் பண்ணிடுமோ அவ்வளவு ஃபில் பண்ணி இப்படி எடுத்துக்கொள்ளுங்க ஒவ்வொன்று. ஓகே, எத்தனை கலமாரி வேணும்னாலும் நீங்கள் செய்யலாம். அதே நேரத்தில் பெரிய கலமாரியை பார்த்து வேண்டாமல் முடிஞ்ச அளவு சின்ன கலமாரி டியூப்ஸ், அதுதான் டேஸ்டாகவும் இருக்கும். சின்னங்கள் இருக்குது. நான் இப்போ பெருசு எடுத்திருக்கேன், ஒரு அளவுக்கு பெருசு மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். காரணம் ஒன் ஷாட்டில் உங்களுக்கு காட்டிட்டு போகணும், சின்ன டைம் எடுக்கும் செய்கிறதுக்கு. ஆனால் வீட்டில் செய்கிறதுக்கு சின்ன கலமாரி தான் டேஸ்ட். ஓகே, கலமாரி இப்போ ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். இப்படி ஃபில் பண்ணி வடிவாக எடுத்துருக்கேன். இது இப்போ நானே க்ளோஸ் பண்ண போகிறேன், அது அடுத்த ஸ்டெப். ஆனால் அதுக்கு முதல் இந்த நீங்கள் பார்ப்பீங்க இந்த மிஞ்சின ரைஸ், இந்த மிஞ்சின ரைஸ் வந்து ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸில் அவனுக்கு வைக்கக்கூடிய மாதிரி ஒரு கிளாஸில் போட்டு அலுமினிய பேப்பரால் மூடி அதை இதையும் அவனுக்கு வச்சிங்களா திருப்பி ஹீட் பண்ணி வடிவ அவிஞ்சு திருப்பி வரும். காரணம் இந்த கலமாரியோட அதாவது கணவாயோட சர்வ் பண்ணிக்கல எங்களுடைய அந்த அதுக்குள்ள ஃபில் பண்ணின ரைஸ் வந்து சின்ன நேரம் காணாது. ஸோ இந்த ரைஸையும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சைடில் வச்சு கொடுக்கலாம், சர்வ் பண்ணலாம் விரும்பினா. இல்லை நெக்ஸ்ட் டே ஏதாவது வேறு ஏதாவது ஃபுட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. ஓகே ஓகே கலமாரியை டோஸ்ட் பண்ணுற முதல் இப்போ இந்த வெளிப்பக்கத்துக்கும் லைட்டாக இருக்க நாங்கள் சின்ன ஒரு மரினேஷன் செய்வோம். கொஞ்சம் ஒலிவ் ஆயிலை விடுங்கோ, லிட்டில் பிட் ஒலிவ் ஆயில், இல்லைன்னா நார்மல் ஆயிலும் ஓகே. விட்டுட்டு சால்ட் அண்ட் பெப்பர், கொஞ்சம் தேசிக்காய் புளி, ஒரு பாதி தேசிக்காயும் புளிஞ்சு விடுங்கோ. புளிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் பிளாக் பெப்பர், சால்ட், கணக்க சால்ட் போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா உள்ளுக்கு எல்லாம் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. கொஞ்சம் கலருக்காண்டி, கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி கொஞ்சம் செத்த மிளகாய் பவுடர், இல்லைன்னா பப்ரிக்கா பவுடர் ஏதாவது உண்டு லிட்டில் பிட் போட்டு வடிவாக இருக்க மரினேஷன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க இதை ஃபர்ஸ்ட்டாக. ஓகே, இப்படி ஒரு கிரில் பேன் எடுத்துக்கொள்ளுங்க, ஹெவி பேன் உங்களுக்கு தெரியும். அந்த பேன் எடுத்து ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயிலை விட்டுட்டு ஆயிலை விட்டுட்டு கலமாரியை மெல்லமாக போட்டு டோஸ்ட் பண்ணி எடுங்க.
ஓகே, ஆகலும் ஓவர் ஹை ஹீட்டில் விடாமல் ஓரளவுக்கு முதல் ஃபர்ஸ்டாக ஹீட் பண்ணி போட்டு பிறகு குறையும் அடுப்பை குறைச்சி இப்படி மெல்லமாக முதல் எல்லா சுற்றி வர வடிவா பிளாக் கலர், அதோ ப்ரௌன் கலரில் டோஸ்ட் பண்ணி எடுங்க. எடுத்துட்டு திருப்பி நாங்கள் வைக்க போகிறோம் நீ அவனுக்கு இல்லை, அந்த வடிவா அவியும் உங்களுக்கு. ஓகே, இப்படி வடிவாக டோஸ்ட் பண்ணி சுற்றி சுற்றி டோஸ்ட் பண்ணி எடுக்கும். ஓகே, பேனில் இப்போ டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இவரை ஒரு ஒரு அலுமினிய ஷீட் எடுத்து இந்த அலுமினியத்தால் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அவனில் ஒரு ஒரு forty minutes three hundred fifty Fahrenheit கிட்டத்தட்ட பார்த்து வைங்க. ஆகல ஓவர் ஹீட் தேவையில்லை, அவியும் ஒன்று எங்களுக்கு அவிஞ்சாச்சு. ஒருக்கா அவனுக்குள்ள ப்ரீ ஹீட் அவனில் இதை இப்படியே அவனுக்கு வச்செடுங்க. எடுத்தீங்கன்னா ஓகே, அந்த கலமாரிக்கு ஒரு சின்ன ஒரு சோஸ் செய்ய போகிறேன். ஒரு சின்ன லைட் சோஸ் உண்டு, அது பட்டரில் பட்டர் அண்டு லெமன், அதாவது தேசிக்காய் தேசிக்காய் சோஸ். ஒரு கொஞ்சம் பட்டரை போடுங்க. பட்டரை போட்டுட்டு சும்மா லைட் சோஸ் தான், நார்மலாக சோஸ் தேவையில்லை, ஆனால் நாங்கள் சோஸ் செய்வோம். விட்டுட்டு கொஞ்சம் டெமி கிளாஸ், அதாவது ப்ரௌன் சோஸ், ஒரு சொட்டு டெமி கிளாஸ் சோஸும் விடுங்க, அதாவது கிரேவி சோஸ் ஒரு சொட்டு ஜூஸ் பண்ணுங்க. மூணு மண்டா கொஞ்சம் தேசிக்காயையும் லைட்டாக புளிஞ்சு விடுங்க. ஒரு தேசிக்காய் புளிஞ்சிட்டு லைட்டாக pepper, black pepper, demi glace விட்ட வழியாக சால்ட் ஒன்றும் தேவையில்லை நினைக்கிறேன். கொதிக்க விட்டுட்டு இப்படி இறங்கும். இதான் ஒரு sauce, light sauce, lemon sauce. Start serving. பிளேட்டில் லைட்டாக டெக்கரேட் பண்ணி போட்டு கொஞ்சம் சோஸை விடுங்க. லைட் சோஸ், கணக்கு தேவையில்லை. சில பேருக்கு சோஸ் பிடிக்காது, பிடிக்காட்டி சோஸ் விட வேண்டாம். லெமன் சோஸ் விட்டுட்டு அந்த மிச்சஸ் நாங்கள் அப்போ சொன்ன மாதிரி அந்த ரைஸ் ரைஸ் கொஞ்சத்தை மிடில் போடும்போது எங்களுடைய எங்களுக்கு கணவாய்க்கு உள்ளுக்கு இருக்கிற ரைஸ் காணாது. அதுக்காண்டி ஒரு கொஞ்சம் ரைஸை பிளேட்லேயும் போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இவ்வளோ ரைஸையும் போட்டுக்கொள்ளுங்க.
இனி நான் இப்போ வைக்க போகிறேன் calamari. Okay, calamari எடுத்து கட்டிங் போர்டில் வச்சுட்டு முதல் கட் பண்ணுங்க வீல் மாதிரி. சரியான சாஃப்டாக இருக்கும். சரியா? என்ன சின்ன கணவாய் வேண்டாம், முழுசாக அப்படியே வைக்கலாம். இப்போ பெரிய கணவாய் வேண்டாம் மாதிரியா இப்படி பான் வெட்டின மாதிரி வீல் மாதிரி வெட்டுங்க. ஓகே, இப்போ பிளேட்டில் வையுங்க. அந்த ரைஸ் லைட்டாக லைட்டாக அந்த லெமன் சோஸை கொஞ்சத்தை விடுங்கோ அந்த கணவாயலுக்கு மேலே. அதுவும் சோஸ் விரும்பினாத்தான். ஓகே, இவ்வளோ தான் வேலை. ஸ்பைசியாக உரைப்பாக சரிங்க. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.